சென்னைநந்தனத்தில்புரட்சிபாரதம்கட்சியின்தலைமைஅலுவலகத்தில்கட்சியின்தலைவர்பூவைஜெகன்மூர்த்திதலைமையில்அரசுஊழியர்கள்கூட்டமைப்பு சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு நடைபெறும் பிரச்சனைகள் குறித்து பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அதில் நேற்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதம் முன்பாக நடைபெற்ற சம்பவம் குறித்து சார்ஜ் ஷீட் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பரந்தூர் விமான நிலையம் குறித்து போராட்டம் நடத்தினார். இதனைத் தொடர்ந்து வேங்கை வயலுக்கு செல்வதாக கூறிய பொழுது அவசர அவசரமாக அங்கு இருக்கும் வழக்கை முடிக்க பாதிக்கப்பட்டவரை மீண்டும் மீண்டும் கொடுமை செய்கின்றனர். வழக்கு முடிந்துவிட்டால் விஜய்க்கு அங்கு வர தேவை இருக்காது என இந்த சதித்திட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தவறே செய்யாதவர்கள் மீது வீண் பழி சுமத்தப்பட்டு வருகிறது. அப்போது வேங்கை வயல் தொடர்பாக உள்ளூர் காவல்துறை செய்த அதே செயலை சிபிசிஐடி செய்து வருகிறது. தொடர்ந்து தலித் மக்களை தாக்கும் வகையில் திமுக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த வழக்கின் தீர்ப்பை புரட்சி பாரதம் கட்சி ஏற்றுக்கொள்ளாது. தலித் மக்களுக்கு எந்தவிதமான ஆதரவும் வழங்காமல் அவர்கள் மீது சவாரி மட்டும் செய்யும் தமிழக அரசை புரட்சி பாரதம் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
புரட்சி பாரதம் கட்சியை ஆரம்பித்து நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் இன்றைக்கு முடிந்து நாளைக்கு நாற்பத்தி ஏழாவது ஆண்டு துவங்க இருக்கின்றது. புரட்சி பாரதம் ஒரு அமைப்பாக ஆரம்பித்த தேதி இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இன்றைக்கு அது ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு புரட்சி பாரதம் என்கின்ற அடமொழியோடு நாளை நாற்பத்தி ஏழாம் ஆண்டை அடியெடுத்து வைக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் புதுக்கோட்டை வேங்க வயலினுடைய சம்ப சம்பவம் காரணமாக இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதங்களுக்கு பிறகு காவல்துறை நேற்று நேற்றுதான் சார்ஜ் ஷீட் போடப்பட்டு இருக்கிறது.
இந்த சம்பவம் நடைபெற்றது இருபத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இருபத்தி நான்காம் நான்காம் தேதி இரண்டு நாள் அந்த குடிநீரை பயன்படுத்திய மக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மருத்துவர்கள் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும் என்று சொல்லி சோதிக்கிறார்கள். அப்படி ஏதும் இல்லை, நீங்கள் குடிக்கின்ற குடிநீர் எப்படி இருக்கிறது என்று சொல்லி குடிநீரை நீங்கள் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இருபத்தி மூன்றாம் தேதியே அவர்கள் தண்ணீரை சோதிக்கிறார்கள். இரண்டு இளைஞர்கள் அந்த குடிநீர் தொட்டியில் ஏறி பார்க்கிறார்கள். ஏதோ நாற்றம் வருகிறது, அசுத்தம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை அப்படியே ஒரு வாளியில் அதை கொண்டு வருகிறார்கள். கொண்டு வருவதற்கு முன்பாக தன்னுடைய செல்போனில் அதை போட்டோவாக எடுத்திருக்கிறார்கள். கீழே வந்து கொடுக்கிறார்கள். பார்த்து இதுதான் காரணம் என்று அங்கே சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் மற்ற காவல்துறையும் மற்ற அரசு அதிகாரிகளும் அந்த இடத்திற்கு, சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து பார்வையிடுகிறார்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் பக்கத்திலே இருக்கின்ற ஒரு கிராமத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்கே வருகிறார் என்று கேள்விப்பட்டு இந்த கிராமத்தினுடைய இளைஞர்கள் ஒரு மனுவாக எடுத்துக்கொண்டு அந்த ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்கிறார்கள். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த கிராமத்திற்கு வராமல் அங்கே ஏதோ கோவில் பிரச்சனை என்று சொல்லிவிட்டு அப்படியே சென்று இருக்கிறார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இருபது நாட்கள் கழித்து பொங்கல் அன்று தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த இடத்திற்கே வருகிறார். ஆனால் நேற்றைய தினம் காவல்துறை சொல்லுவது இருபத்தி ஆறாம் தேதி இவர்கள் பார்த்ததாகவும் இவர்கள்தான் அதுக்கு சம்பந்தப்பட்டவர்களாகவும் என்று ஜோடித்திருப்பது உண்மையாக எங்களுக்கு வேதனையாக இருக்கின்றது. இந்த சம்பவம் அந்த ஒரு இளைஞர் அவருடைய தாயாரிடத்திலே பேசியிருக்கிறார். காவல்துறை எங்களை துன்புறுத்தி எங்களை ஒத்துக்க சொல்கிறார்கள் என்று.
ஆனால் செய்யாத தவறை நீ எப்படி ஒற்றுக்கொள்ள முடியும், நீ ஒற்றுக்கொள்ளாதே என்று சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் மேலோட்டமாக அந்த ஆடியோக்களை வைத்துக்கொண்டு இவர்கள்தான் செய்தார்கள் பாருங்கள், ஒத்துக்காதே என்று சொல்லுகிறார்கள் என்று கேஸையே தலைகீழாக மாற்றி அப்படியே இவர்கள் தலையில் போ தலையில் மேல் வைத்து இவர்கள் மேல் குற்றத்தை சாட்டி இருப்பது காவல்துறை உண்மையாக இந்த இரண்டு வருடமாக இவர்களை கண்டுபிடிப்பதற்கு, அதுவும் சிபிசிஐடி இரண்டு வருடம் ஆயிட்டதா என்று தான் நாம் கேட்க வேண்டும். சமீபத்திலே காஞ்சி மாவட்டம் பரந்தூருக்கு வந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பரந்தூரிலே விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், அவருடைய வீடுகளெல்லாம் அப்புற அப்புறப்படுத்தப்படுகிறது என்று விமான நிலையத்தில் வேறு இடத்திற்கு மாற்றலாமே என்று அங்கு பேசியிருக்கிறார். பேசிய பிறகு அடுத்த கட்டமாக புதுக்கோட்டை வேங்க வயலுக்கும் நான் செல்லுகிறேன் என்று அங்கே அறிக்கை விட்டதின் காரணமாக அவசர அவசரமாக சிபிசிஐடி இந்த வழக்கை முடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் விஜய் அங்கே வருவதற்குள் இந்த வழக்கை முடித்து விட்டால் அந்த வழக்கை முடிந்து விட்டது, அங்கே எதற்கு அங்கே என்ன உங்களுக்கு வேலை, அதனால் உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லுவார்கள். அதற்காக தவறே செய்யாதவர்கள் யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் மீதே குற்றம் சுமத்தி, அதாவது சொல்லுவாங்க பட்டுவன் காலிலே படு, அதாவது யார் பாதிக்கப்பட்டானோ அவன் மேலேயே குற்றம் சொல்கிறாங்க. அதாவது டிஎன்ஏ டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் அவனே அங்கேயே இருக்கிறான். அவங்ககிட்ட டிஎன் டெஸ்ட்டு எந்த டெஸ்ட் எடுக்கிறாங்கன்னா அவங்க ரத்த மாதிரியான டெஸ்ட்டு எடுக்கலை, மலத்திலிருந்து டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதிலிருந்து டெஸ்ட் எடுத்தால் எப்படி கிடைக்குன்றது உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அதை அதை போயிட்டு ஒரு பெரிய விஷயமா அதில் எந்த விதமான ரிசல்ட்டும் அதில் கிடைக்காது. அதாவது எய்தவன் இருக்க அம்பை நோவா என்னன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுபோல் எங்கே இருக்கிறவனை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவனே தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏற்கனவே அந்த சம்பவம் நடந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாரவே ஒரு மூன்று பேர் இளைஞர்களை அந்த காவல்துறை காவல் நிலையத்தில் வைத்து அடித்து துன்புறுத்தி, இந்த வழக்கை நீங்கள் ஒற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு அரசாங்க வேலை வாங்கி தருகிறோம், இரண்டு லட்சம் ரூபாய் பணமும் தருகிறோம் என்று சொன்னார்கள். அன்றைக்கே எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக சென்னையிலிருந்து எங்கள் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு குழு அங்கே காவல் நிலையத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் அந்த நேரடியாக அந்த சம்பந்தப்பட்ட வேங்கைவயல் பகுதியிலும் அவர்கள் ஆலோசனை செய்து அங்கே முகாமிட்டு அனைத்து இளைஞரிடத்திலும் கலந்து பேசி இந்த அங்கேயே பிரஸ் மீட்டு கொடுத்து வந்தார்கள்.
நீங்கள் இது வந்து பாதிக்கப்பட்டவர்களையே நீங்கள் ஒத்துக்க சொல்வது இது கண்டிக்கத்தக்கது என்று. இதையே நாங்கள் ஒரு வாரம் கழித்து சென்னையில் நாங்கள் ஒரு கண்டன கூட்டம், வேங்கைவயலை கண்டித்து கண்டன கூட்டம் சென்னை சைதாப்பேட்டையில் நடத்தினோம். அந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்லியிருந்தோம், பாதிக்கப்பட்டவனையே காவல்துறை இது போல துன்புறுத்துவது நல்லது அல்ல, நியாயமும் அல்ல, உண்மையான குற்றவாளியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம்.
இந்த வழக்கில் டெல்லி சிபிஐ விசாரணை நடத்தி என்ன தீர்ப்பு வழங்குகிறதோ அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு முழுக்க டங்கஸ்டன் தொடர்பான தொடர்ந்து கேள்வி எழுதிய எதிர்க்கட்சிக்குத்தான் டங்கஸ்டன் விவகாரத்தில் வெற்றி கிடைத்துள்ளது என்றார். எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு மட்டும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை தமிழகத்தில் நடந்துள்ளது என்பது மிகவும் வேதனை அளிக்கிறது என்றார்.